தடை அதை உடை புது சரித்திரம் படை நமது.
இப்போ மொபைலில் வீடியோ எப்படி எடிட் பண்ணுறது அப்படின்னு பார்க்கலாம். இப்போ மொபைலில் நான் என்ன ஆப் யூஸ் பண்ணுறேன் அப்படின்னா கைன் மாஸ்டர் ஆப்பை உங்களுக்கு சொல்லித்தரேன். கைன் மாஸ்டரில் வந்து ஆப்பை டவுன்லோட் பண்ணிங்க. வாட்டர் மார்க் இல்லாத ஆப்பை பார்த்து டவுன்லோட் பண்ணிங்க. அதில் வந்து இந்த ப்ளஸ் சிம்பிள் இருக்கும். அதை கிளிக் பண்ணிவிட்டு எந்த ஃப்ரேம் சைஸில் உங்களுக்கு வீடியோ வேணுமோ அந்த ஃப்ரேம் சைஸை செலக்ட் பண்ணிங்க. இப்போ நான் அந்த ஃப்ரேம் சைஸ் செலக்ட் பண்ணிட்டேன். செலக்ட் பண்ணிவிட்டு இப்போ வந்து நான் ஒரு வீடியோ வந்து சூஸ் பண்ணுறேன். எக்ஸாம்பிளுக்கு இந்த வீடியோ நான் செலக்ட் பண்ணுறேன். வீடியோ வந்து சூஸ் பண்ணிட்டேன். வீடியோ வந்துடுச்சு. இப்போ அந்த வீடியோ வந்ததுக்கப்புறம் இதுதான் வீடியோ. இப்போ ப்ளே பண்ணால் வீடியோ வந்து ப்ளே ஆகும். வெயிட் பண்ணுங்கள், இந்த ப்ளே ஆகுதா? இப்போ இதில் என்னென்னலாம் பண்ணலாம் அப்படின்னா, இப்போ இந்த வீடியோ வந்து எப்படி கட் பண்ணுறதுன்னு சொல்கிறேன். இந்த வீடியோவை செலக்ட் பண்ணிக்கிட்டீங்க அப்படின்னா இப்போ வீடியோ வந்து ஓட விடுங்க. இப்போ வீடியோ லோட் ஆகிட்டுருக்கு. இப்போ இதுலேருந்து இது வரைக்கும் நான் பேசவே இல்லை. ஸோ அந்த பேசாத வரைக்கும் நான் வீடியோ வந்து கட் பண்ண போகிறேன். இப்போ செலக்ட் பண்ணிக்கிட்டு இந்த கட் சிம்பிள் மேலே இருக்கும், அதை கிளிக் பண்ணிவிட்டு ஃபஸ்ட்டு உள்ளது வந்து நான் செலக்ட் பண்ணதுக்கு முன்னாடி வரைக்கும் கட் ஆகிடும். செகண்ட் வந்து நான் செலக்ட் பண்ணதுக்கு பின்னாடி இருக்கிறது எல்லாமே கட் ஆகிடும். தேர்டு வந்து நான் செலக்ட் பண்ண இடத்துல ஒரு கட்டு விழும். ஃபோர்த்தும் அதே மாதிரி தான் கட்டு வந்து இது பண்ண. இப்போ நான் செலக்ட் பண்ண முன்னாடி வரைக்கும் இருக்கிறத நான் கட் பண்ணுவேன். அப்போ நான் ஃபஸ்ட் ஆப்ஷன் யூஸ் பண்ணி ஃப்ரண்ட்டில் வரைக்கும் கட் பண்ணிடுறேன். இப்போ நான் உள்ளே வந்துட்டு அப்படின்னா நான் சென்டரில் எனக்கு இந்த இடத்துலேருந்து இந்த இடம் வரைக்கும் எனக்கு கட் ஆகணும் அப்படின்னா நான் வந்து இதில் தேர்டு இருக்கிற ஆப்ஷனை கிளிக் பண்ணுறேன். இந்த இடத்துல கட் ஆகிடுச்சு. திருப்பி எனக்கு இது வரைக்கும் வேணாம் அப்படின்னா திருப்பி அது செலக்டில் இருக்குது, இது வரைக்கும் கட் பண்ணிவிட்டு திருப்பி நான் இந்த சென்டரில் இருக்கிறத இப்படி செலக்ட் பண்ணிவிட்டு இங்கே வந்து கீழே வந்தீங்க அப்படின்னா இந்த ரைட் சைடில் லெஃப்ட் சைடில் வந்து உங்களுக்கு டெலீட் ஆப்ஷன் இருக்கும். அந்த டெலீட் ஆப்ஷன் கொடுத்தீங்கன்னா டெலீட் ஆகிடும். அதுக்கப்புறம் என்ன பண்ணலாம் அப்படின்னா அந்த வீடியோ செலக்ட் பண்ணீங்க அப்படின்னா ரைட் சைட் கார்னரில் வந்து ஆடியோ சிம்பிள் இருக்கும். அதை கிளிக் பண்ணிவிட்டு இப்போ 100% இருக்கா ஆடியோ, அது வந்து ரொம்ப உங்களுக்கு ஆடியோ கம்மியாக இருந்து அப்படின்னா இதை அப்படியே இன்க்ரீஸ் பண்ணிங்கன்னா ஆடியோ வந்து உங்களுக்கு வால்யூம் இன்க்ரீஸ், சவுண்ட் அதிகமாக கேட்கும். அதுக்கப்புறம் வேறு என்ன பண்ணலாம் அப்படின்னா இப்போ நீங்கள் இப்போ இந்த கடைசியாக பண்ண எடிட் உங்களுக்கு தேவையில்லை அப்படின்னா இப்போ லெஃப்ட் சைடில் டாப்லேருந்து ரெண்டாவதாக இருக்கிற சிம்பிளை கிளிக் பண்ணிங்கன்னா லாஸ்ட்டாக பண்ண எடிட் எனக்கு தேவையில்லை அப்படின்னா அதை கிளிக் பண்ணிங்கன்னா அந்த எடிட் வந்து திருப்பி பழைய மாதிரியே வந்துடும். அதுக்கப்புறம் என்ன அப்படின்னா இப்போ வந்து ஒரு ஆடியோ வந்து நான் ஆட் பண்ணுறேன். இப்போ ஆடியோவை கிளிக் பண்ணிவிட்டு நான் எக்ஸாம்பிளுக்கு இந்த வரேன், உள்ளே போயிட்டேன். இப்போ நான் யூடியூப் மியூசிக்னு நான் டவுன்லோட் பண்ணிக்கிறேன். இதெல்லாம் காப்பிரைட்ஸ் இல்லாத மியூசிக், இதெல்லாம் நான் யூஸ் பண்ணிக்கலாம். இது யூடியூப் லைப்ரரியில் போய் நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கலாம். டவுன்லோட் பண்ணிட்டு நான் இதில் ஒரு மியூசிக் போய் செலக்ட் பண்ணி வச்சு வச்சு பார்த்து உங்களுக்கு எந்த மாதிரி சேடாக இதெல்லாம் ஃபோல்டர் போட்டு வச்சிங்கன்னா ஈஸியாக எடுக்கிறதுக்கு உங்களுக்கு வசதியாக இருக்கும். இப்போ நான் இந்த மியூசிக் எடுத்துக்கிறேன். எடுத்துகிட்டு ஓகே கொடுத்துட்றேன். இப்போ இந்த மியூசிக்கை வந்து நான் கீழே என்னென்னலாம் யூஸ் பண்ணுறேன்னா இந்த வீடியோ இருக்குது, இந்த மியூசிக் இருக்குது அப்படின்னு எனக்கு காட்டுது. இந்த கீழே இருந்து ரெண்டாவதாக இருக்கிறத கிளிக் பண்ணேன் அப்படின்னா அதுக்கப்புறம் என்ன பண்ணலாம் அப்படின்னா இப்போ இந்த வீடியோவுக்கு நான் வந்து ஒரு டெக்ஸ்ட்டை ஆட் பண்ண போகிறேன். இப்போ டெக்ஸ்ட்டு இதை வச்சுட்டு டெக்ஸ்ட்டை கிளிக் பண்ணிவிட்டு இப்போ நான் டெக்ஸ்ட்டில் டைப் பண்ணுறேன் பாருங்கள். என்ன டைப் பண்ணலாம்?
வணக்கம் வணக்கம்னு டைப் பண்ணி ஓகே கொடுத்துட்டேன். இதை வந்துச்சு பாருங்கள், வணக்கம் அப்படின்ட்டு. இது இந்த இடத்துல வச்சுட்டு கலர் வேணாலும் மாற்றிக்கலாம். என்ன கலர் வேணுமோ அந்த கலர் வந்து ஓகே கொடுத்தீங்கன்னா அந்த கலரில் மாறிடும். இப்போ இது சைஸ் முன்ன பின்ன எங்கே வேணுமோ அப்படி இழுத்து வச்சுக்கலாம். இப்போ நான் இந்த இடத்துல வச்சுக்கிறேன்னு வச்சுக்கலாம், வணக்கம். இப்போ இதையே நான் என்ன பண்ணணும் அப்படின்னா அந்த வணக்கத்தில் இந்த லெட்டரை கிளிக் பண்ணிவிட்டு எந்த ஃபாண்ட் வேணுமோ அந்த ஃபாண்ட் வந்து நான் மாற்றிக்கலாம். இந்த ஃபாண்ட் வேணுமா, போல்டாக வேணுமா, என்ன ஃபாண்ட் வேணுமோ ஃபாண்ட்டை கிளிக் பண்ணி ஓகேங்கன்னா அந்த ஃபாண்ட்டுக்கு வந்துடும். அதுக்கப்புறம் என்ன பண்ணலாம் அப்படின்னா இதுலேயே உள்ளே போயிட்டு அந்த கலர் உள்ளே போயிட்டு அப்படின்னா கீழே வந்து 100% இருக்குங்களா, அதை கொண்டு வந்து ஒரு 10, 20, 18 அந்த ரேஞ்சில் வச்சிங்கன்னா அந்த வணக்கமே இதாக மாறிடும். கீழே வாட்டர் மார்க் மாரி உங்களுக்கு மாறிடும். இந்த வணக்கத்தை பாருங்கள், இந்த இருக்கு பாருங்க, வாட்டர் மார்க்காக வந்துச்சா இப்போ நல்லா தெரியும் பாருங்க. இது உங்கள் வீடியோ ஃபுல்லாக எடுத்து நீங்கள் வச்சிங்கன்னா உங்கள் சேனல் நேமை நீங்கள் வந்து வாட்டர் மார்க் வச்சிடலாம். வச்சுட்டீங்க அப்படின்னா இந்த இதை வந்து வேறு யாருமே யூஸ் பண்ண மாட்டாங்க. இந்த வீடியோ வந்து வேறு யாரும் யூஸ் பண்ணால் ஈஸியாக நம்ம காப்பிரைட்ஸ் கிளைம் பண்ணுறதுக்கு கண்டுபிடிக்கிறதுக்கு நம்ம வசதியாக இருக்கும். அதுக்கப்புறம் இந்த வீடியோலேயே ஒரு ஃபோட்டோ ஒன்று ஆட் பண்ணுறேன் பாருங்கள். இப்போ எக்ஸாம்பிளுக்கு இது உள்ளே போயிட்டு நான் ஒரு இந்த ஃபோட்டோ எடுத்துக்கிறேன். சாரி, இது இந்த இதில் போய் மேலே உள்ள மீடியாவில் போனீங்கன்னா ஃப்ரண்ட்டில் பேக்கில் தான் ஆட் ஆகும். ஒரு அடுத்த மீடியா அடுத்தது ஆட் பண்ணுறதுக்கு இது உள்ளே போயிட்டு இதை ஆட் பண்ணிங்கன்னா அடுத்தது ஆட் ஆகும். இதுவே இந்த வீடியோ மேலேயே இன்னொரு இதை ஆட் பண்ணோம் அப்படின்னா வேணான்றதை செலக்ட் பண்ணி இந்த பக்கம் டெலிட் இருக்கோ அதை கொடுத்துடலாம். இப்போ இந்த வீடியோ மேலேயே நான் வந்து இன்னொரு ஆட் பண்ண இந்த லேயர் இருக்குது பாருங்கள், அதை கிளிக் பண்ணி மேலே ஒரு மீடியான்னு இருக்குல்ல, அதை கிளிக் பண்ணி அது உள்ளே போயிட்டு நீங்கள் இருக்கிற இமேஜை செலக்ட் பண்ணிங்கன்னா இந்த வீடியோ மேலே அந்த இமேஜ் வரும். இப்போ நான் இதை வந்து என்னோடய சேனலோட லோகோன்னு வச்சுங்க, நான் இந்த இடத்துல வைக்க விரும்புகிறேன். சைஸ் வந்து நம்ம ஆல்ட்ரு பண்ணிக்கலாம். இந்த சைஸ் வேணுமா அந்த சைஸ் வேணுமான்னு ஆல்ட்ரு பண்ணி இந்த இடத்துல வச்சுட்டு கீழே அது இருக்கும். இதை வந்து ஃபுல்லாக இப்படி எக்ஸ்டெண்ட் பண்ணி விட்டுக்கணும். வீடியோ இருக்கிற வரைக்கும் எக்ஸ்டெண்ட் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ கீழே என்னென்னலாம் இருக்குன்னு உங்கள் வீடியோ இருக்குது, வணக்கம்ன்ற அந்த வாட்டர் மார்க் இருக்குது, அப்புறம் அந்த லோகோ வச்சுருக்கேன், அடுத்த சாங் வச்சுருக்கேன். இப்போ கீழே வந்துடுறேன். வச்சதுக்கப்புறம் இப்போ நான் இது வந்து வீடியோ வாய்ஸ் வந்து நான் இப்போ வீடியோ மட்டும் எடுத்துட்டேன், ஆனால் வாய்ஸ் வந்து நான் ஆட் பண்ணணும் அப்படின்னா அதுக்கும் ஆப்ஷன் இதில் இருக்குது. என்ன ஆப்ஷன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இங்கே வீடியோ இருக்கா, கீழே வந்து ரெக்கார்டு இந்த இடத்துல எந்த இடத்துல உங்களுக்கு ரெக்கார்ட் ஸ்டார்ட் பண்ணுவோம் அந்த இடத்துல வச்சுங்க. ரெக்கார்டு வச்சுட்டு கீழே ரெக்கார்டுன்னு கொடுத்து ஸ்டாப் கொடுத்துக்கலாம். ஸ்டாப் கொடுத்தீங்கன்னா அந்த இது ஃபுல்லாக இதில் ரெக்கார்ட் ஆகிருக்கும். இப்போ இந்த வீடியோவில் இருக்கிற வாய்ஸை வந்து நான் கட் பண்ணணும் அப்படின்னா வீடியோவை கிளிக் பண்ணிவிட்டு வீடியோ இருக்குது பாருங்கள். வீடியோ வந்து ஃபஸ்ட்டு செலக்ட் பண்ணிட்டு இந்த மேலே ஒரு ஆரோ வால்யூம் சிம்பிள் இருக்குல்ல, அதை கிளிக் பண்ணீங்க அப்படின்னா அந்த வீடியோ 100% இருக்கா அதை ஃபுல்லாக ஜீரோ ஆக்கிட்டீங்க அப்படின்னா வீடியோவில் வர்ற வாய்ஸ் வந்து சுத்தமாக ஜீரோ ஆகிடும். நீங்கள் இப்போ பேசின வாய்ஸை வந்து அப்படியே வச்சிருக்கும் போது பேசின வாய்ஸை கிளிக் பண்ணீங்க அப்படின்னா அது 100% இருக்குது. சவுண்ட் இன்னும் இன்க்ரீஸ் ஆகணும்னா 200 அதுமாரி ஹையஸ்ட் இன்க்ரீஸ் பண்ணிங்க. இப்போ கிளிக் பண்ணீங்க அப்படின்னா இப்போ நீங்கள் என்ன பேசுனீங்க, ரெக்கார்டில் என்ன பேசுனீங்கன்னா அந்த ஆடியோ ஓடும், வீடியோவில் இருக்கிற ஆடியோ வந்து ஸ்டாப் ஆகிடும். ஸோ இந்த ஆப்ஷன் இருக்குது. அதுக்கப்புறம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த வீடியோ கிளிக் பண்ணிட்டீங்க அப்படின்னா ஸ்பீடு, வீடியோ வந்து நீங்கள் என்ன ஸ்பீடாக வேணாலும் எந்த இடத்துல ஸ்பீடாக வேணுமோ, இப்போ இந்த போர்ஷன்லேருந்து இந்த போர்ஷன் வரைக்கும் எனக்கு ஸ்பீடாக வேணும் அப்படின்னா ஸ்பீடாக வச்சுக்கலாம். இல்லை ரொம்ப ஸ்லோவாக வேணும்னா ஸ்லோவாக வச்சுக்கலாம். இதுமாதிரி ஸ்பீடு இன்க்ரீஸ், ஸ்பீடு ஸ்லோ இது எல்லாமே இருக்குது. அது ரிவர்ஸ் இருக்குது, ரொட்டேட் இருக்குது, நிறையா ஆப்ஷன் இருக்குது. நான் பேசிக்கான ஆப்ஷன் எல்லாமே உங்களுக்கு சொல்லி கொடுத்துட்டேன். இது மட்டுமே போதும் ஒரு வீடியோ வந்து எடிட் பண்ணுறதுக்கு. இந்த ஆப்ஷன் நான் சொல்லிக் கொடுத்த ஆப்ஷன் வரைக்குமே ஒரு வீடியோ எடிட் பண்ணுறதுக்கு போதுமானது தான். இப்போ என்ன பண்ணுறோம் அப்படின்னா, இந்த வீடியோ வந்து எப்படி எக்ஸ்போர்ட் பண்ணோம் அப்படின்னா, அந்த மேலே வந்து ரைட் சைடில் மேலே வந்து அப் ஆரோ போட்டு ஒரு சிம்பிள் இருக்குது பார்த்தீங்களா, அதை கிளிக் பண்ணிங்க அப்படின்னா வீடியோ வந்து எக்ஸ்போர்ட் ஆகிடும். உங்களுக்கு என்ன குவாலிட்டி வேணும், என்ன ஃப்ரேம் ரேட்டில் வேணும், 30ல் வச்சுங்க மேக்ஸிமம். என்ன ஃப்ரேம் ரேட்டில் என்ன குவாலிட்டியில் வேணுமோ அந்த குவாலிட்டியில் வச்சுங்க. நான் எக்ஸாம்பிளுக்கு 180 அப்படின்ற குவாலிட்டியில் வச்சுருக்கேன். கீழே உங்களுக்கு அபவுட்டில் காட்டு 137 MB இந்த வீடியோ இருக்குது அப்படின்றது உங்களுக்கு காட்டும். இந்த லோ ஹைன்னு இருக்கு பாருங்க, அதெல்லாம் இன்க்ரீஸ் பண்ணிங்கன்னா இந்த உங்களோட இது இன்க்ரீஸ் ஆகும், உங்களோட ஸ்டோரேஜ், இந்த வீடியோட ஸ்டோரேஜ் வந்து இன்க்ரீஸ் ஆகும். எது வேணுமோ அதை வச்சுட்டு எக்ஸ்போர்ட் கொடுத்தீங்கன்னா வீடியோ வந்து அப்படியே எக்ஸ்போர்ட் ஆகி சேவ் ஆகிடும். கைன் மாஸ்டர் ஆப் உள்ள போய் சேவ் ஆகிடும். அதை எடுத்து நீங்கள் யூடியூப்பில், Facebookல, Instagramல எதில் அப்லோட் பண்ணுமோ அப்லோட் பண்ணலாம். இது ஒரு பேசிக்காக என்கிட்ட பிசி இல்லை, என்கிட்ட வந்து இல்லை சிஸ்டம் இல்லை அப்படின்றவங்களுக்கு இந்த ஃபோன்லேயே நீங்கள் எப்படி எடிட் பண்ணிக்கலாம்.